ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு ஸ்பிரிட் இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் நமக்குள்ள ஆவி இருக்கிறதுனால தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். ஆவி இருக்கா இல்லையா? நமக்கு ஆவி இருக்கு. அந்த ஆவி தான் நம்முடைய சரீரத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் கண்ணில் தான் பார்வை இருக்குன்னு நினைக்கிறோம். கண்ணில் இல்ல, ஆவியில தான் பார்வை இருக்குது. ஆவி வெளியே போய்விட்டால் கண்ணு நல்லா இருந்தா கூட அது பார்க்காது. பார்க்குமா? அப்ப ஆவியில இருக்கிற கண்ணு உங்க கண்ணுக்கு பின்னால இருந்து இந்த உலகத்தில் இருக்கிற காட்சிகளை பார்க்கிறது. நமக்குள்ள ஒரு ஸ்பிரிட் இருக்கு. இந்த ஸ்பிரிட் இருக்கிறதுனால தான் நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனால் என்னன்னா, நீங்கள் சரீரத்துக்குள் உங்கள் ஆவியை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறனால நான் பயப்படாம இருக்க முடியுது. நீங்க சரீரத்தை விட்டு வெறும் ஆவியா வந்து உட்கார்ந்தா பயந்துருவாங்க யாருமே. ஒரு கணவன் மரித்து விட்டான், மனைவி அழுகிறாள், என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, என் எதிர்காலம் எப்படி இருக்கும் ஐயா, என்னை எடுத்துக்கொண்டு உம்மை வந்து விட்டுறக்கூடாதா, நான் இனிமே எங்க போவேன், உம்மை நான் இனிமேல் எப்ப பார்ப்பேன் என்று அழுது கொண்டிருக்கிறாள். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து கணவன் கதவை தட்டுறான். கதவை தட்டுற சத்தம் கேட்குது அந்த அம்மாளுக்கு. கதவை திறந்து பார்த்தா அந்த ஆள் நிக்கிறான். இப்பதான் புதைச்சிட்டு வந்தோம், மேல வந்து மண்ணெல்லாம் போட்டா வந்து நிக்கிறானே, நீ தானே அழுத, நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், நீ ஆவியா போய் அவளோட குடித்தனம் பண்ணுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த அம்மா என்ன செய்யும்னு நீங்க நினைக்கிறீங்க? நேரா பாஸ்டருக்கு போன் அடிக்கும். எங்க வீட்டுல ஏதோ நடமாட்டம் தெரியுது பாஸ்டர், வந்து தண்ணியை தெளிச்சு ஜெபம் பண்ணி விரட்டி விடுங்க பாஸ்டர். புருஷன் தானம்மா, புருஷன் சரீரத்தோட ஆவி ஆத்மா சரீரமா இருந்தா தான் புருஷன். வெறும் ஆவியா வந்து அவ்வளவுதான். தூங்க முடியுமா? நம்ம யோசிச்சு பாருங்க. வீட்டுல ஏதோ நடக்குது, பேசுது, கதவை தட்டுது. யாரு? புருஷன். கதவை தட்டுது, எப்படியா துரத்தி விடுங்க பாஸ்டர் கேட்கிறோம்ல. ஆனால் நமக்குள் ஒரு ஆவி இருக்கிறது, அதுதான் நிரந்தரமானது, அதுதான் நானு, அதுதான் என்னுடைய மனிதன், நான் தான் அது. அப்ப உள்ளுக்குள்ள நம்ம இருக்கிறோம். அந்த ஆவிதான் நம்ம இயக்குகிறது, பேசுகிறது. சரீரத்தில் இருக்கிற அவயவங்களை எடுத்து அது பேசுகிறது. இப்ப பாருங்க, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியை கொடுத்து விடுகிறார். பரிசுத்த ஆவியை கொடுத்த உடனே உங்க ஸ்பிரிட்டும் அந்த சரீரத்தில் இருக்குது. இன்னொரு ஆவி, கர்த்தருடைய ஆவியும் அதே சரீரத்துக்குள் வைக்கப்படுகிறது. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த அபிஷேகம் என்பது நம்ம ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே போயிட்டு மறுபடியும் ஜெபம் பண்ணும்போது இறங்கி வருவது அல்ல. உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா சர்வ நாட்களிலும் உங்களோடு இருக்கிற அபிஷேகம் அது. நிறைய பேர் அப்படிதான் ஜெபம் பண்ணும்போது ஆவியானவரே வாரும் வாரும் வாரும். ஆவியானவர் உள்ளதான் இருக்கிறார். எங்கடா கூப்பிடுற என்னையே, நான் உள்ளதானே இருக்கிறேன், என் மேல இறங்கும். நம்முடைய மனசுல நம்மளா ஒரு சில தீர்மானம் வச்சிருக்கிறோம். நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் வானத்திலிருந்து அப்படியே இறங்கி வந்து தலையில அப்படியே இறங்கிட்டு நம்ம ஜெபத்தை முடிச்சோடனே அவரும் போய் விடுவார், அப்புறம் அடுத்த நாள் ஜெபம் பண்ணும்போது தான் வருவார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை. ஒரு முறை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வந்து விட்டால் உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்ம அவரை விட்டு விலகி இழந்து போனா ஒழிய நம்மை விட்டு அவர் போவதே இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்க கூட தான் இருப்பார். அப்ப பாருங்க, ஒரு வீட்டுல ரெண்டு ஆள் இருக்கிறோம், ரெண்டு பேரு. அவங்க பேசுவாங்களா, பேசிக்கிற மாட்டாங்களா?
ஒரே வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா, ஒரு ரூம்ல ரெண்டு பேர் இருந்தா, நான் அபிஷேகம் பெற்று முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு, கர்த்தர் என் கூட பேசவில்லை, எப்படி பேசாம இருப்பாங்க? அது எப்படி ஒரே வீட்டுக்குள்ள இருக்க ரெண்டு பேர் ஏதாவது பேசாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பேசுவாங்கல்ல. அப்ப ரெண்டு ஆழ்த்துவம் உள்ள இருக்குல்ல, ரெண்டு ஸ்பிரிட் உள்ள இருக்குல்ல, கர்த்தருடைய ஆவியான இருக்கிற எப்படி பேசாம இருப்பாங்க? கர்த்தர் பேசிக்கொண்டே தான் இருப்பார், நாம தான் கேட்பதில்லை. அதை கேட்டாலும் அதை விளங்கிக் கொள்வதில்லை. கர்த்தர் பேசிக்கொண்டே இருப்பார். அப்ப அபிஷேகம் சில சமயங்கள்ல மாத்திரம் நம்ம மேல வருதே, அது எப்படிங்க அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்பத்தானே பரிசுத்த ஆவியான, அப்படி இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். நான் சின்ன பையனா இருந்த போது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் பொருள்கள் அதிகம் கிடையாது. நான் சின்ன பையனா இருக்கும்போது ஓலை விசிறியில தான் விசிறிக்கிடுவாங்க எங்க வீட்டுல எல்லாம். அந்த நாட்கள்ல நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷத்துல, அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுல அப்படிதான் நாங்க விசிறி வச்சு வீசிக்கிறோம். திடீர்னு எங்க அப்பா ஒரு நாள் ஒரு ஃபேன் வாங்கிட்டு வந்தார். நான் நினைச்சேன், அந்த ஃபேன்ல பின்னால பாத்தீங்கன்னா மண்டை மாதிரி ஒண்ணு இருக்கும், பாத்திருக்கீங்களா? அப்போ உள்ள ஃபேன்ல இதுல காணாம ஒண்ணும், இது தலையில்லாத ஃபேனா இருக்கு. பின்னால பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கொண்டை மாதிரி ஒண்ணு இருக்கும், அதுலதான் சுத்தி கொண்டு இருக்கும். நான் நினைச்சேன், நான் கொஞ்ச நாள் கழிச்சு கேட்டேன் எங்க அப்பாட்ட, அப்பா ஃபேன் வாங்கி இவ்வளவு நாள் ஆச்சே, அந்த தலைக்குள்ள இருக்கிற காத்து தீர்ந்துருக்குமே, நம்ம காத்தே அடிக்கலையேன்னு கேட்டேன். நான் நினைச்சேன் இதுக்குள்ளதான் காத்து வச்சிருப்பான் போல இருக்கு, இது சுத்தின உடனே அது வழியா வருது. சில சமயத்துல என்ன செய்யணும், குறைச்சு வைக்கிறது, ஏன்னா சீக்கிரமா அந்த காத்து தீந்து போயிருமா, வேகமா வச்சா காத்து ஃபுல்லா காலியா போயிருமா. அப்போ எனக்கு தெரிஞ்ச நேரம் அப்ப இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருள்லாம் கிடையாது. ஆனா இப்போ உள்ள தலைமுறை ரொம்ப வேற மாதிரி இருக்கான். போனை கொடுத்தா பிரிச்சு மேய்ஞ்சிடறான். ரெண்டு வயசு பையன் ஃபேஸ்புக் பார்க்கறான், ட்விட்டர் பார்க்கறான். எங்க காலத்துல நாங்க அப்படிதான் இருந்தோம், அப்படிதான் நினைத்தேன். அப்ப எங்க அப்பா சொன்னார், அப்படி இல்லடா, ஃபேனுக்குள்ள இங்கே காத்து இருக்காது, காத்து இங்கதான் இருக்குது. ஆனா ஒரு ஃபேனை வச்சு அந்த இடத்த சுத்தும் போது அந்த காற்றை நம்ம உணர முடிகிறது. இதே இடத்துல பாருங்க, காத்து இருக்குது. சில நேரத்துல சொல்லுவோம் காத்தே இல்லையேன்னு சொல்லுவோம். காத்து இல்லைன்னா என்னன்னு செத்தா போயிட்டோம் நம்ம. காத்து இருக்குது இந்த இடத்துல, ஃபேனை போடுங்க. ஃபேனை போட்ட உடனே இந்த இருக்கிற காத்தை அது அப்படி சுழல வைக்கிறது. அதுல ஒரு அசைவை உண்டு பண்ணும்போது அந்த காற்றை உணர முடிகிறது. அதே மாதிரி பரிசுத்த ஆவி நமக்குள் இருக்கிறார். நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணும் போதோ துதிக்கும் போதோ ஃபேன் போடுற மாதிரி ஒரு அசைவை அந்த ஆவியிலே உண்டாக்கும் போது அந்த அபிஷேகத்தை நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீர்கள். அதான் அந்த ஃபேன் ஓடின உடனே எப்படி காத்து வருதோ, நீங்க ஜெபம் பண்றீங்க, நல்லா வாய் விட்டு ஜெபம் பண்றீங்க. ஜெபம் பண்ணும்போது ஒரு ஆவிக்குரிய அசைவு உண்டாகிறது. அது அசைஞ்ச உடனே அந்த ஸ்பிரிட், அந்த ஆவி, அதை முழுவதும் உங்களால உணர முடிகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க விட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலமா இந்த சுழற்சி உங்களால உணர முடிகிறது. அப்பதான் நம்ம உணர்கிறோம். நம்ம அந்த சுழற்சியை நிறுத்திவிட்டால் ஆவியானவர் உள்ளே இருப்பார், அதை உணர முடியல, அவ்வளவுதான். நம்ம உணர முடியவில்லை என்பதற்காக அவர் இல்லை போய்விட்டார் என்பது பொருள் அல்ல.
அப்ப பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அப்ப அந்த ஆவியானவர் உள்ளே இருக்கும்போது ரெண்டு ஆழ்த்துவங்கள் ஒரே அறையிலே தங்கி இருக்கும்போது எப்படி அவங்க பேசிக்கிறாம இருப்பாங்க? அவர் பேசுகிறார், நாம் தான் அதை கேட்டுக்கொள்வதில்லை. கேட்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. கேட்டாலும் அதை நம்ம புரிந்து கொள்வதில்லை.